15 நாட்களுக்கு பிறகு எனது திருமணம். ஆனால் அதற்கு முன்பாகவே நான் கர்ப்பமாக உள்ளேன். அதற்கு காரணம் யார் என்றே தெரியவில்லை. எனது திருமணத்திற்காக நானும் அம்மாவும் பலமுறை பொருட்களை வாங்குவதற்கு சந்தைக்கு சென்று வந்தோம். ஆனால் இன்று செல்லும் பொழுது எனக்கு மிகவும் சோர்வாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது. வழியிலேயே குமட்டலாகவும் வாந்தி வருவதைப் போலவும் தோன்றியது. நானும் இதை பற்றி அம்மாவிடம் கூற அம்மாவும் வெப்பத்தின் காரணமாக அதை போல இருக்கலாம் என்றார். எனக்கும் அதுதான் சரி எனப்பட்டது. பின்பு சிறிது நேர ஓய்வுக்கு பிறகு எனது திருமணத்திற்கான பொருட்களை வாங்கத் தொடங்கினோம். அப்பொழுதெல்லாம் எனது உடல்நிலை மிகவும் சோர்வாகவே இருந்தது. ஒரு கட்டத்தில் எனது உடல்நிலை இன்னும் மோசமாக தொடங்கியது. அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் நானும் எனது அம்மாவும் அருகில் இருந்த ஒரு மருத்துவமனைக்கு சென்றோம். அங்கு எனக்கு பல கட்ட பரிசோதனைகள் செய்யப்பட்டது. அதன் முடிவுக்காக காத்திருக்க பின்பு எங்கள் இருவரையும் தனது அறைக்குள் அழைத்தார் மருத்துவர். அவர் என்னிடம் கேட்ட முதல் கேள்வி, உங்களுக்கு திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆகிறது என்பதைத்தான். நானும் ஒன்றும் புரியாமல் இதுவரை திருமணமாகவில்லை என்று பதிலளிக்க அவர் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்தார். பின்பு அவர் தனது கையில் இருந்த பரிசோதனை பேப்பரை கொடுத்து, நீங்கள் 3 மாத கர்ப்பமாக உள்ளீர்கள் என்ற அதிர்ச்சியான செய்தியை தெரிவித்தார். இதை கேட்ட நானும் எனது அம்மாவும் திடுக்கிட்டு போனோம். நானும் மருத்துவரிடம், அப்படி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதுவரை நான் எந்த தவறும் செய்ததில்லை. பரிசோதனை எடுக்கும் பொழுது ஏதாவது தவறு நடந்திருக்க வாய்ப்பு உள்ளது. மீண்டும் ஒரு முறை பரிசோதனை எடுத்து பாருங்கள் என்றேன். மருத்துவரும் சிறிது நேர அமைதிக்கு பிறகு மீண்டும் என்னை பரிசோதனை செய்வதற்கு அனுப்பி வைத்தார். நாங்களும் பதட்டத்துடன் காத்திருந்தோம். சிறிது நேரத்தில் பரிசோதனை முடிவுகளும் வந்தது. இந்த முறையும் மருத்துவர் எங்களிடம், முன்பு உள்ளது போலவே உங்கள் மகள் கர்ப்பமாக உள்ளார். இதற்கு மேல் உங்களுக்கு சந்தேகம் என்றால் வெளியில் சென்று பார்த்து கொள்ளுங்கள் என எங்களை அனுப்பி வைத்தார். எனக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. என் தலையில் இடி இறங்கியதைப் போல தோன்றியது. அப்படி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதுபோல நடப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கும் பெண்ணும் நான் அல்ல. ஆனால் இது எப்படி சாத்தியம்? என்னையும் அறியாமல் நான் எப்படி கர்ப்பமாக முடியும் என்று வெகு நேரமாக யோசித்து கொண்டே வீட்டிற்கு வந்தோம். வீட்டிற்கு வந்ததும் அதுவரை பேசாமல் இருந்த அம்மா என்னை பார்த்து தலையில் அடித்து கொண்டு அழ ஆரம்பித்தார். அவர் என்னிடம், ஏன் இப்படி ஒரு பாவத்தை செய்து விட்டாய்? யாருடைய பிள்ளையை வயிற்றில் சுமக்கிறாய் என என்னையும் அடிக்க ஆரம்பித்தார். அதை பற்றி எனக்கே ஒன்றும் தெரியாது. பிறகு எப்படி அம்மாவின் கேள்விகளுக்கு பதிலளிப்பேன்? நானும் அழுது கொண்டே ஓரமாக தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்தேன்.
மருத்துவர் சொல்வதை பார்த்தால் நான் 3 மாத கர்ப்பமாக இருந்தேன். அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியவில்லை. ஒன்றுக்கு 3 முறை எனக்கு பரிசோதனைகள் செய்யப்பட்டது. அதை பொய் என்று நிரூபிக்க என்னால் முடியாது. நான் சந்தேகப்படும் அளவிற்கு யாருமே வீட்டில் இல்லை. வீட்டில் நானும் எனது அம்மாவும் மட்டுமே இருந்தோம். அம்மாவும் வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தார். நான் அவரை சமாதானப்படுத்தி, அம்மா, நான் சொல்வதை கேள். இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. உன் மீது சத்தியம் செய்கிறேன் என்றேன். அம்மாவும் எதுவும் நம்பவில்லை. அது எப்படி உனக்கு தெரியாமல் எல்லாம் நடந்து இருக்கும்? செய்வதெல்லாம் செய்துவிட்டு சத்தியம் வேறு செய்கின்றாயா என கடைசி வரை என்னை நம்பாமல் என்னையே குற்றவாளியாக்கினார். மறுநாள் அம்மாவும் தனக்கு தெரிந்த மருத்துவரிடம் என்னை அழைத்துச் சென்றார். வெகு நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு மருத்துவரும் எனக்கு அபார்ஷன் செய்ய சம்மதித்தார். அதற்கு உண்டான பரிசோதனைகளையும் செய்து பார்க்க மருத்துவர் அம்மாவிடம், உங்கள் மகளின் உடல்நிலை மிகவும் பலவீனமாக உள்ளது. இப்பொழுது குழந்தையை கலைத்தால் அவளது உயிருக்கு ஆபத்து ஏற்படும். குழந்தையை அப்படியே விட்டுவிடுங்கள். இதற்கு மேலும் குழந்தையை கலைப்பதை பற்றி யோசிக்காதீர்கள் என கூறி முடித்தார். இதை கேட்டு நானும் அம்மாவும் அங்கேயே அழுது கொண்டிருந்தோம். எனது திருமணத்திற்கான நாளும் நெருங்கி கொண்டிருந்தது. இப்படியே திருமணத்தை முடித்தால் எப்படியும் அங்குள்ளவர்களுக்கு தெரிந்து எனக்கு அவமானம் மட்டுமே ஏற்படும். குழந்தையோடு திருமணம் செய்து கொள்ள எந்த ஆண்மகனும் முன்வர மாட்டான். அதுவும் எனக்கு நன்றாகவே தெரியும். அதற்கு முன்னால் இந்த திருமணம் வேண்டாம் என்று அம்மாவிடம் புரிய வைத்து கூறினேன். அம்மாவும் திருமணத்தை நிறுத்துவதற்கு என்ன காரணம் சொல்ல முடியும்? திருமணத்திற்கு இன்னும் சில நாட்களே உள்ளது. மாப்பிள்ளை வீட்டாருக்கும் நமது சொந்த பந்தங்களுக்கும் என்ன பதில் கூற முடியும் என்றார். நானும் அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். வெகு நேர யோசனைக்கு பிறகு கடைசியாக இரவு நேரத்தில் நாங்கள் இருவரும் வீட்டை காலி செய்துவிட்டு வேறு ஒரு நகரத்திற்கு சென்று விடலாம் என முடிவெடுத்தோம். எனது அம்மாவிற்கு இதில் சுத்தமாக விருப்பமில்லை. ஆனால் நான் நிர்பந்தித்ததால் வேறு வழியில்லாமல் அவரும் சம்மதித்தார். கையில் கிடைத்த முக்கியமான பொருட்களையும் சேர்த்து வைத்திருந்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு வேறு ஒரு நகரத்திற்கு வந்துவிட்டோம். எங்களுக்கென்று சிறிதாக ஒரு வீட்டையும் வாடகைக்கு பிடித்து கொண்டோம். நான் திருமணம் செய்ய போகும் ரமேஷ் பற்றி யோசித்து கொண்டிருந்தேன். அவன் என்னுடன் அலுவலகத்தில் ஒன்றாக பணியாற்றியவன்தான். ஒரு நாள் தன் காதலை வெளிப்படுத்தினான். எனக்கும் அவனை மறுப்பதற்கு எந்த காரணமும் இல்லை. நானும் சரி என்று சம்மதிக்க மறுநாளே எனது வீட்டிற்கு பெண் கேட்டு அவனது அம்மாவையும் சகோதரிகளையும் அனுப்பி வைத்தான். எனது அம்மாவிற்கும் ரமேஷையும் அவனது குடும்பத்தாரையும் பிடித்து போகவே திருமணமும் நிச்சயிக்கப்பட்டது. அப்படிதான் எனது திருமணமும் நடக்க இருந்தது. ஆனால் இதெல்லாம் கனவு போல கலைந்து போனது. எனக்கு இதை போல ஒரு பாவத்தை செய்தது யார் என்று நான் யோசித்து யோசித்து ஒரு மனநோயாளி போலவே ஆகிவிட்டேன். என்னை யார் எப்பொழுது எப்படி சீரழித்தார்கள் என்று கடைசி வரை புரியவே இல்லை.
ரமேஷிடமிருந்தும் அடிக்கடி தொலைபேசி வந்து கொண்டிருந்தது. அநேகமாக நான் அந்த வீட்டில் காணவில்லை என்பதால் காரணத்தை கேட்டு அழைத்து இருப்பார். ஆனால் அது எனக்கே தெரியவில்லை. பிறகு எப்படி அவருக்கு கூற முடியும்? நானும் யோசித்து என்னிடமிருந்த சிம் கார்டை வெளியில் எடுத்து உடைத்து போட்டேன். இனிமேல் நானும் அவரோடும் அல்லது மற்றவர்களோடும் தொடர்பு வேண்டாம் என்று நினைத்தேன். ரமேஷிடம் கூட உண்மையை சொல்லிவிடலாம் என்று சில சமயம் தோன்றும். ஆனால் அவரின் மனநிலை எனக்கு நன்றாகவே தெரியும். ஒருமுறை அவர் என்னிடம், எதை வேண்டுமானாலும் நான் தாங்கிக் கொள்வேன், ஆனால் துரோகத்தை மட்டும் தாங்கிக் கொள்ளவே முடியாது என்றார். நான் அவருக்கு துரோகம் செய்யவில்லை. இதை நான் சொன்னாலும் யாரும் நம்பப் போவதும் இல்லை. எனது இந்த நிலைமையை பார்த்து அம்மா உடல்நலம் மிகவும் பாதிப்படைந்தது. புதிதாக வந்த நகரில் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எங்களை பற்றி விசாரிக்க தொடங்கினர். நானும் அவர்களிடம் எனக்கு திருமணமாகிவிட்டது என்றும் கணவர் கடந்த மாதம்தான் வெளிநாடு சென்று விட்டார் என்றும் பொய் கூறினேன். அதை விட்டால் எங்களுக்கு வேறு வழியும் இல்லை. நாட்களும் கடந்து சென்றது. எனது உடல்நிலையில் நிறைய மாற்றங்கள் தென்பட்டன. சிறிதாக வயிறும் பெரிதாக தொடங்கியது. என் உடல்நிலையும் எப்பொழுதும் சோர்வாகவே இருந்தது. நானும் எனது நிலைமையை நினைத்து கடவுளிடம், நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன், யார் இப்படி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடியது என்று பலமுறை அழுது கொண்டே பிரார்த்தித்து கொண்டிருந்தேன். எனக்கு ஆறுதலாக இருந்த அம்மாவும் இப்பொழுதெல்லாம் என்னுடன் சரியாக பேசுவது கூட கிடையாது. நான் அவருக்கு ஒரே மகள். எனது 5 வயதில் எனது அப்பா இறந்த பிறகு அவர்தான் என்னை கவனித்து வந்தார். அதன் பிறகு அம்மா வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ளவில்லை. தனியாக நின்று என்னை நல்ல முறையில் படிக்கவும் வைத்தார். அதன் பின்னர் தான் நானும் நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலைக்கும் சேர்ந்தேன். நானும் எனது அம்மாவைப் போலவே மிகவும் அழகாக இருந்தேன். அம்மாவும் சில சமயம் இவ்வளவு அழகு ஆபத்தை ஏற்படுத்தும், கவனமாக இருந்து கொள் என்று அறிவுரை கூறுவார். அப்பொழுதெல்லாம் நானும் சிரித்துக்கொண்டே அம்மாவிடம், யாரேனும் என்னிடம் தவறாக நடப்பதற்கு முயற்சி செய்தால் அவர்களின் கை கால்களை உடைத்து விடுவேன் என்பேன். எனக்கும் அவ்வளவு தைரியம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் இப்பொழுதோ நடந்ததே வேறு. என் வாழ்க்கை இப்படி அழிக்கப்பட்டது, அதுவும் எனக்கு தெரியாமலேயே. அதை நினைத்து நான் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தேன். கடைசியாக எனக்கு பிரசவ நாளும் வந்தது. யார் அப்பா என்று தெரியாத குழந்தை. குழந்தை பிறக்கப் போவதை நினைத்து எனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. மாறாக வெறுப்பு மட்டுமே இருந்தது. நானும் ஒரு முடிவெடுத்திருந்தேன். குழந்தை பிறந்தவுடன் ஏதாவது அனாதை ஆசிரமத்தில் விட்டுவிட வேண்டும் என்று. ஏனெனில் அது எனது விருப்பத்திலோ அல்லது எனது காதலுக்கோ பிறந்தது அல்ல. அது என்னை களங்கப்படுத்த வந்தது. எனது அம்மாவின் முன்னால் என்னை தலைகுனிய வைத்த குழந்தை அது. அது எனக்கு தேவையில்லாத ஒன்று. 4 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. சிறிது நேர மயக்கத்தில் இருந்த எனக்கு நான் தெளிவடைந்ததும் என்னிடம் குழந்தை காண்பிக்கப்பட்டது. நானும் வேண்டா வெறுப்பாக அதன் முகத்தை பார்த்தேன். ஏது மரியா பிஞ்சு குழந்தை.
எனது பார்வை குழந்தையின் கழுத்திற்கு சென்றது. அங்கே வட்ட வடிவில் பெரிதாக ஒரு மச்சமும் இருந்தது. அதை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். எனக்கு மீண்டும் மயக்கம் வருவதைப் போல தோன்றியது. ஏனெனில் அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. நான் ஒரு கட்டுமான நிறுவனத்தில் பணியாற்றினேன். அந்த நிறுவனத்தின் முக்கியமான வேலையே சுற்றுலா தலங்களில் பெரிய பெரிய தங்கும் விடுதிகளை கட்டித் தருவதுதான். படிப்புக்கேற்ற மரியாதையும் அதற்கேற்ற சம்பளமும் அந்த நிறுவனத்திடமிருந்து கிடைத்தது. அப்படித்தான் சுமார் 4 மாதங்களுக்கு முன்பு சிம்லாவில் ஒரு பெரிய தங்கும் விடுதி அமைப்பதற்கான ஒப்பந்தம் கிடைத்தது. நான் இருந்த குழுவில் வேலை என்னவென்றால், எங்கு ஒப்பந்தம் கிடைத்தாலும் அந்த இடத்தை பற்றி ஆராய்ந்து கட்டிடம் எப்படி வர வேண்டும் என்று டிசைன் செய்து கொடுப்பதே எங்களின் வேலை. எங்கள் குழுவில் மொத்தம் 5 பேர் இருந்தோம். அதில் நான் மட்டுமே பெண், மற்றவர்கள் திருமணமான ஆண்கள். ஆனாலும் அனைவரும் நண்பர்களாகவே இருந்தனர். நாங்களும் இடத்தை பற்றி ஆராய்ந்து டிசைன் செய்வதற்காக சிம்லாவிற்கு புறப்பட்டோம். நிறுவனத்தின் சார்பாக நாங்கள் தங்குவதற்கு பெரிய விடுதியில் அறை ஒதுக்கப்பட்டிருந்தது. பெரிய நிறுவனம் என்பதால் அனைவருக்கும் தனித்தனியாகவே அறைகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. அங்கு எங்களுக்கு எப்படியும் 10 நாட்கள் வரை வேலை இருக்கும். நாங்கள் சென்ற 2 நாட்கள் வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வேலை நடைபெற்றது. ஆனால் 3வது நாளிலிருந்து மிக கடுமையான பனிப்பொழிவு ஆரம்பித்தது. பனிப்பொழிவால் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிப்படைந்தது. போக்குவரத்தும் தடைப்பட்டது. புதிதாக சென்ற எங்களை போன்றவர்களுக்குத்தான் அது சிரமமாக தெரிந்தது. அங்குள்ளவர்களுக்கு வருடா வருடம் இது நடப்பதுதான். பனிப்பொழிவால் நாங்கள் மிகவும் சிரமப்பட்டோம். வெளியில் எங்கும் செல்லாமல் அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தோம். ஆரம்பத்தில் அதை புதிதாக பார்ப்பதால் சந்தோஷமாக இருந்தது. 2 நாள் கழித்து எப்பொழுது நமது வீட்டிற்கு செல்வோம் என்ற நினைப்பு மட்டுமே அதிகமாக வரத் தொடங்கியது. ஏனெனில் அந்த அளவிற்கு குளிரின் தாக்கம் இருந்தது. போக போக பிரச்சனையும் தீவிரமானது. ஒரு நாள் நான் இரவு அறையில் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த விடுதியில் வேலை செய்பவர் கதவை தட்டினார். நானும் அரை தூக்கத்துடன் கதவை திறக்க அவர் என்னிடம், ஒரு குடும்பம் பனிப்பொழிவில் மாட்டிக்கொண்டது. எங்கள் விடுதியில் வேறு எந்த அறையும் காலியாக இல்லை. சிறிய குழந்தையை வைத்துக்கொண்டு மிகவும் சிரமப்படுகிறார். நீங்கள் பெரிய மனது செய்து அந்த குழந்தையை உங்களுடன் தங்க வைத்துக் கொள்ள முடியுமா என கேட்டார். எனக்கும் இது வித்தியாசமாக இருந்தது. காரணம், எந்த ஒரு விடுதியிலும் அதை போல கேட்பதில்லை. ஆனாலும் அங்கிருக்கும் நிலைமையை நானும் புரிந்து கொண்டேன். எனக்கும் சற்று மனிதாபிமானம் அதிகமாகவே இருந்தது. நானும் யோசித்து குழந்தையை என்னுடன் வைத்துக் கொள்கிறேன் என பதிலளித்தேன்.
அவரும் சந்தோஷமாக வெளியில் நின்ற ஒரு மனிதரை அழைத்தார். அவர் கையில் 6 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தை குளிரினால் நடுங்கிக் கொண்டிருந்தது. குழந்தை நடுங்குவதை பார்த்து நானே பதட்டமாகி போனேன். பின்னர் அந்த மனிதர் எனது அறைக்குள் வந்து தனது குழந்தையை பாதுகாப்பாக கம்பளியால் மூடி வைத்தார். அப்பொழுது அந்த குழந்தை உறங்கிக் கொண்டிருந்தது. அந்த மனிதருக்கு 30 அல்லது 32 வயது இருக்கும். வெளியில் வந்த அவரும் என்னிடம், உங்களுக்கு மிகவும் நன்றி, நீங்கள் மட்டும் உதவி செய்யவில்லை என்றால் நானும் எனது குழந்தையும் என்ன ஆகி இருப்போம் என்று தெரியாது. எனது குழந்தையை மட்டும் சற்று பார்த்து கொள்ளுங்கள், நான் வெளியில் சென்று உறங்கிக் கொள்கிறேன் என்றார். நானும் சரி என்று சம்மதிக்க அவர் வெளியில் சென்று விட்டார். நானும் குழந்தையை சென்று பார்க்க சிறிது நேரத்தில் குழந்தையின் நடுக்கம் நீங்கி நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. நானும் அதன் அருகிலேயே படுத்துக்கொண்டேன். இரவு மழையும் பெய்யத் தொடங்கியது. மறுநாள் காலை குழந்தை எழுந்தவுடன் என்னை பார்த்து பதட்டமானது. பிறகு என்னிடம், எனது அப்பா எங்கே, எனது அப்பாவிடம் செல்ல வேண்டும் என்று அழ ஆரம்பித்தது. குழந்தை அழுவதை பார்த்து நானும் பதட்டமடைந்தேன். பின்னர் வெளியில் வந்து பார்க்க அங்கே குழந்தையின் அப்பா இல்லை. பிறகு அந்த விடுதியில் உள்ளவர்களிடம் விசாரிக்க அவர்கள் சற்று முன்பு வரை இங்குதான் வராண்டாவில் உறங்கிக் கொண்டிருந்தார், இப்பொழுது காணவில்லை என பதிலளித்தனர். நானும் என்ன செய்வது என்று புரியாமல் உணவுகளை வாங்கி வந்து குழந்தைக்கு ஊட்டிவிட்டேன். குழந்தையும் வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தது. பிறகு எப்படியோ உனது தந்தை சிறிது நேரத்தில் வந்துவிடுவார் என சமாதானப்படுத்தினேன். காலை என்பது மதியம் ஆனது. அதுவரை குழந்தையின் தந்தை வரவே இல்லை. எனக்கு ஒரு புறம் அவரின் மேல் கோபமாகவும் மறுபுறம் பதட்டமாகவும் ஆனது. அந்த குழந்தையின் தந்தைக்கு என்ன ஆகி இருக்குமோ என்று. நானும் குழந்தையிடம் அவர்களின் குடும்பத்தை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன். குழந்தையும் அழுது கொண்டே, எனக்கு அப்பா மட்டுமே உள்ளார், அம்மா கடவுளிடம் சென்று விட்டார், நாங்கள் டெல்லியில் வசிக்கின்றோம். நான் தான் அப்பாவிடம் சிம்லாவிற்கு செல்ல வேண்டும் என்று அடம் பிடித்தேன். அப்பா என்மேல் பிரியமாக இருப்பார், நான் கேட்கும் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார். அப்படி சிம்லாவிற்கு வரும்பொழுது நாங்கள் வந்த கார் பனிப்பொழிவில் மாட்டிக்கொண்டது. நேற்று இரவு அங்கிருந்து அப்பாதான் என்னை தோளில் சுமந்து கொண்டு இங்கு வந்து சேர்த்தார். கடுமையான குளிரினால் எனக்கு எதுவுமே தெரியவில்லை. காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது உங்கள் அருகில் உள்ளேன். எனது அப்பாவை காணவில்லை என்று மீண்டும் அழத் தொடங்கியது. நானும் பதட்டமடைந்து மீண்டும் மீண்டும் அங்கு உள்ளவர்களிடம் குழந்தையின் அப்பாவை பற்றி விசாரித்து கொண்டிருந்தேன். அவர்களிடமும் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. பிறகு சாயங்காலம் குழந்தையின் அப்பா குழந்தையை தேடி வந்தார். அவரை பார்த்தவுடன் குழந்தை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தது. எனக்கு அவரை பார்த்ததும் கோபமாகத்தான் வந்தது. நானும் அவரிடம், உங்களுக்கு மனசாட்சி என்பதே இல்லையா? பச்சிளம் குழந்தையை இப்படி தவிக்க விட்டு எங்கு சென்றீர்கள் என கோபத்துடன் கேட்டேன்.
அதற்கு அவரும், என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு சிரமத்தை கொடுத்து விட்டேன். நான் காலையிலேயே எழுந்து வெளியில் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது வந்த மீட்பு குழுவினர் பக்கத்தில் பனிச்சரிவு ஏற்பட்டதாகவும் அதில் நிறைய வண்டிகள் வந்தவர்கள் மாட்டிக்கொண்டதாகவும் அவர்களை மீட்க ஆட்கள் தேவைப்படுவதாகவும் கூறினர். நானும் குழந்தைதான் பாதுகாப்பாக உள்ளதே என்ற எண்ணத்தில் அவர்களை காப்பாற்றுவதற்கு அவர்களுடன் சென்று விட்டேன். அங்கு சென்று பல பேர்களின் உயிர்களை காப்பாற்றினோம். அதனால்தான் வருவதற்கு தாமதமாகிவிட்டது என்றார். அவரின் பேச்சை கேட்டு எனக்கே வெட்கமாகி போனது. ஒரு நல்ல செயலுக்காக சென்றவரிடம் இப்படி கோபப்பட்டு விட்டு விட்டோமே என்று. நானும் அவரிடம் அதற்கு மேல் ஒன்றும் கூறவில்லை. பிறகு அவர் என்னிடம், நேற்று பெய்தது போல இன்றும் மழை பெய்யும் என்று கூறியுள்ளனர். தயவு செய்து இன்று இரவு ஒரு நாள் மட்டும் எனது குழந்தையை கவனித்துக் கொள்ளுங்கள். நாளை காலை விடிந்தவுடன் நான் எனது குழந்தையை கூட்டிக் கொண்டு சென்று விடுகிறேன். கொஞ்சம் கருணை காட்டுங்கள் என்று கெஞ்சும் குரலில் கேட்டார். அவரை பார்க்க எனக்கு பாவமாகி போனது. நானும் அவரிடம், நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், தாராளமாக நான் உங்கள் குழந்தையை பார்த்து கொள்கிறேன். உங்களைப் போல எனக்கும் கொஞ்சம் மனிதாபிமானம் உள்ளது. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் என்றேன். அவரும் சந்தோஷமடைந்து பின்னர் சகஜமாக என்னிடம் பேசத் தொடங்கினார். இரவு வரத் தொடங்கியது. குழந்தையிடம், இங்கு படுத்துக்கொள், அப்பா வெளியில் வராண்டாவில்தான் இருப்பேன், அவர்களை தொந்தரவு செய்யாமல் நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று குழந்தையிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். நானும் அவரிடம், எதற்காக வராண்டாவில் படுக்க வேண்டும், எனது அறையில் நிறைய இடம் உள்ளது, நீங்கள் இங்கேயே தாராளமாக படுத்துக் கொள்ளலாம் என்றேன். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். நான் வராண்டாவில் படுத்துக் கொள்கிறேன் என பிடிவாதமாக இருந்தார். நானும் அவரிடம் வற்புறுத்தி இங்கேயே இருக்கும்படி அறிவுறுத்த ஒரு கட்டத்தில் அவரும் எனது அறையில் தங்குவதற்கு சம்மதித்தார். பிறகு என்னை பற்றி விசாரிக்க நானும் அனைத்தையும் கூறினேன். நானும் அவரை பற்றி விசாரித்தேன். அவரும் நானும் எனது மனைவியும் காதல் திருமணம் செய்து கொண்டோம். சந்தோஷமாக எங்கள் வாழ்க்கையும் சென்றது. எங்களுக்கு ஒரு தேவதையாக இவள் பிறந்தாள். எங்கள் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறியது. ஆனால் யார் கண்பட்டதோ தெரியவில்லை. என் மனைவி குணப்படுத்த முடியாத ஒரு வியாதியால் இறந்து போனாள். அவள் இறக்கும் பொழுது எனது குழந்தைக்கு 2 வயது. அதன் பிறகு நானும் வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ளவில்லை. எங்கே வருபவள் எனது மகளை சரியாக நடத்த மாட்டாளோ என்ற கவலைதான் அதிகமாக இருந்தது. அதனால் அதை பற்றி நான் யோசிக்கவில்லை. அவள்தான் என்னுடைய உலகம் என்று கூறினார். அவரின் மகளின் பாசம் என்னை மெய்சிலிர்க்க வைத்தது.
அவரிடம் பேசும் பொழுது எனக்கு எனது அம்மாவின் ஞாபகம் வந்தது. எனது அம்மாவும் அதை போலத்தான் என் மேல் அவ்வளவு பாசமாக இருப்பார். வந்ததிலிருந்து நான் அவரிடம் பேசவே இல்லை. திடீரென எனக்கு அவரிடம் பேச வேண்டும் போல் தோன்றியது. நானும் அவரிடம், நான் என் அம்மாவிடம் பேசிவிட்டு வருகிறேன், நீங்கள் படுத்து கொள்ளுங்கள் என்று கூற அவரும் சம்மதித்து அறையின் ஒரு ஓரமாக படுத்து கொண்டார். நான் வெளியில் சென்று அம்மாவிடம் பேசுவதற்கு முயற்சி செய்ய எனது மொபைலில் சிக்னல் சுத்தமாக கிடைக்கவில்லை. அப்பொழுது மணி 10 இருக்கும். நானும் சற்று தூரத்தில் பார்க்க அங்கே 4-5 நபர்கள் ஒரு கட்டிடத்தின் அருகில் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பது தெரிந்தது. நானும் அங்கு சென்றால் சிக்னல் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வெளியில் நடக்க ஆரம்பித்தேன். அங்கிருந்து பார்ப்பதற்கு சிறிய தூரமாக இருந்த அது போக போக சற்று அதிக தூரமாகவே இருந்தது. நினைத்தது போலவே அங்கு மொபைலில் சிக்னல் கிடைத்தது. அம்மாவிற்கு தொலைபேசியில் அழைக்க அவரும் என்னை நினைத்து பதட்டத்தில்தான் இருந்தார். நானும் அவரை சமாதானம் செய்து நான் நன்றாக இருப்பதாக தெரிவித்தேன். பின்னர் என்னை பற்றியும் நான் தங்கியிருக்கும் இடங்களை பற்றியும் விசாரித்து கொண்டிருந்தார். நானும் எல்லாவற்றிற்கும் பதில் கூறிக்கொண்டிருந்தேன். பிறகு அவரை பற்றியும் விசாரிக்க அவர் நன்றாக இருப்பதாக கூற நானும் நிம்மதியடைந்தேன். எவ்வளவு நேரம் பேசினேன் என்பது தெரியவில்லை. நேரம் போக போக பனிப்பொழிவு மிக அதிகமானது. மழையைப் போல பனித்துகள்கள் விழ ஆரம்பித்தது. நானும் அம்மாவிடம் கூறிவிட்டு மொபைலை அணைத்து எனது பாக்கெட்டுக்குள் வைத்துவிட்டு எனது அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். அதிக நேரம் வெளியில் நின்றதால் எனது கை கால்கள் அனைத்தும் விரத்து போயிருந்தன. நானும் சமாளித்து கொண்டு அறையை நோக்கி நடக்க சிறிது நேரத்திலேயே என் கால்கள் பனிகளுக்கு இடையில் மாட்டிக்கொண்டு தடுமாறின. சமாளித்து கொண்டு நானும் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்க ஒரு பள்ளத்தில் என் கால் மாட்டிக்கொண்டது. நானும் எவ்வளவோ முயற்சி செய்தேன். ஆனால் எனது கால் விடுபடவில்லை. என்ன செய்வதென்று புரியாமல் பதட்டத்தில் கத்த ஆரம்பித்தேன். ஆனால் நான் கத்தும் சத்தம் யாருக்குமே கேட்கவில்லை. அங்கு இருந்த சில பேரும் பனிப்பொழிவு அதிகமானதால் அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டனர். சில நிமிடங்களிலேயே நானும் மிகவும் பலவீனமாகிவிட்டேன். குளிரினால் என் உடல் நடுங்கத் தொடங்கியது. மூச்சு விடுவதற்கே மிகவும் சிரமமாக இருந்தது. பனித்துகள்கள் அனைத்தும் என் முகம் முழுவதும் படரத் தொடங்கியது. வெகு நேரமாக போராடி கொண்டிருந்ததால் நான் ஒரு கட்டத்தில் கீழே விழுந்து விட்டேன். என் மேல் பனித்துளிகள் படர ஆரம்பித்தது. எனது கை கால்கள் அசைக்க முடியாத வண்ணம் மரத்து போயிருந்தது. நானும் எவ்வளவோ முயற்சி செய்தேன் எழுந்து அறைக்கு செல்வதற்கு. ஆனால் என்னால் அது முடியவில்லை. எனக்கு பிடித்த தெரிந்த கடவுள்கள் அனைத்திடமும் பிரார்த்தித்து கொண்டிருந்தேன், எப்படியும் இந்த இடத்திலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்று. ஆனால் மெல்ல மெல்ல உடல் சோர்வின் காரணமாக என் கண்கள் மூட ஆரம்பித்தது. நான் மயக்க நிலைக்கு சென்று விட்டேன். இன்றுதான் நமக்கு கடைசி நாளோ என்ற பயத்துடன் கண்ணை மூடினேன்.
திடீரென்று சுயநினைவு வந்து கண் விழித்து பார்த்தேன். நான் எனது அறையில் இருந்தேன். என் உடல் முழுவதும் வலியாக இருந்தது. அருகில் அந்த குழந்தை அமர்ந்து எனது கைகளை உரசிக் கொண்டிருந்தது. எதிரே குழந்தையின் தந்தை அமர்ந்திருந்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் இறந்திருக்க வேண்டியவள், ஆனால் எப்படி காப்பாற்றப்பட்டேன் என்று. நான் கண் விழித்ததை பார்த்த குழந்தை தனது அப்பாவிடம் தெரிவிக்க அவரும் தவில் கவிழ்ந்தபடியே அருகில் வந்தார். அவர் என்னிடம் நலம் விசாரித்தார். நானும் அவரிடம் நான் எப்படி இங்கு வந்தேன் என்று விசாரித்தேன். அதற்கு அவர், நீங்கள் நேற்று இரவு சென்று வெகு நேரமாகிவிட்டதால் உங்களை தேடி வெளியில் வந்தேன். நீங்கள் அங்கு இல்லை. நானும் அங்கிருந்தவர்களிடம் விசாரிக்க அவர்கள் அந்த பக்கம் சென்றதாக கூறினார்கள். நானும் அங்கு வந்து பார்க்க நீங்கள் மயக்க நிலையில் கிடந்தீர்கள். பிறகுதான் உங்களை இங்கு அழைத்து வந்தேன் என்றார். நானும் அவருக்கு எனது உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறினேன். ஆனாலும் அவர் ஒன்றும் பேசாமல் ஏதோ யோசிப்பதைப் போலவே தோன்றியது. மறுநாள் காலை சொன்னது போலவே குழந்தையும் தந்தையும் கிளம்பிவிட்டனர். போகும் பொழுது குழந்தை என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்துவிட்டுத்தான் சென்றது. அப்பொழுதுதான் நான் கவனித்தேன், குழந்தையின் கழுத்தில் ஒரு கருப்பு நிறத்தில் வட்ட வடிவில் மச்சம் ஒன்று இருப்பதை. அதே மச்சம் குழந்தையின் அப்பாவிற்கும் இருந்தது. எனக்கு அப்பொழுது தெரியவில்லை, அந்த மனிதன் நான் மயக்க நிலையில் இருந்ததை பயன்படுத்தி கொண்டு என்னிடம் மிகப்பெரிய பாவம் செய்து விட்டான் என்று. உண்மையில் அவன் நல்லவன் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அன்று இரவு என்னை வேட்டையாடிவிட்டான். எனக்கு தீராத வலியை தேடி தந்து என்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கிவிட்டான். அன்று இரவு அவன் என்னை சீரழித்தது கூட எனக்கு தெரியவில்லை. அன்று இரவே நான் இறந்திருந்தால் கூட இவ்வளவு வலி இருந்திருக்காது. அதன் பிறகு சிம்லாவிலிருந்து வந்துவிட்டேன். பிறகுதான் ரமேஷ் என்னிடம் காதலை சொல்லி திருமணம் வந்தது. இவை அனைத்தையும் நினைத்து பார்த்து எனக்கு அப்பொழுதுதான் புரிந்தது யாரால் நான் சீரழிக்கப்பட்டேன் என்று. நானும் மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு வந்து அனைத்து உண்மைகளையும் அம்மாவிடம் கூறினேன். அவரும் அதை கேட்டு பதறிப்போனார். எனக்கு பிறந்த குழந்தையை அனாதை ஆசிரமத்தில் விட்டுவிட வேண்டும் என்றுதான் எண்ணம் இருந்தது. ஆனால் அந்த எண்ணம் இப்பொழுது இல்லை. எனக்கு எவ்வளவு வலிகள் தந்து இருந்தாலும் அது என்னுடைய குழந்தை, என்னுடைய இரத்தமும் உள்ளது. குழந்தையின் முகத்தை பார்த்து நான் என் முடிவை மாற்றிக்கொண்டேன். நானும் சில நாட்களில் தெளிவாக முடிவெடுத்தேன், இனிமேல் குழந்தைக்காக வாழ வேண்டும் என்று. அதற்காக நான் படித்த படிப்பிற்கு வேலை தேட ஓரளவு சம்பளத்தில் வேலையும் கிடைத்தது. குழந்தையை வளர்க்கும் பொறுப்பை எனது அம்மாவிடம் ஒப்படைத்தேன். நாட்களும் நகரத் தொடங்கியது. ஒரு வருடத்திற்கு பிறகு நான் யாரை பார்க்கக்கூடாது என்று நினைத்து இருந்தேனோ அவனே எனது வீட்டில் எனது அம்மாவுடன் பேசிக்கொண்டிருந்தான். அவன் வேறு யாரும் அல்ல, சிம்லாவில் என்னை சீரழித்தவன்தான். அவன் குழந்தையோடு வந்திருந்தான்.
நான் வீட்டிற்குள் சென்றதும் குழந்தை என்னை வேகமாக வந்து கட்டிப்பிடித்து கொண்டது. ஆண்டி, நீங்கள் எங்கு சென்று விட்டீர்கள்? உங்களை நானும் அப்பாவும் பல இடங்களில் தேடினோம் என்றது. எனக்கு அதிர்ச்சி ஒருபுறம் இருந்தாலும் அவனை பார்க்க கோபமாகத்தான் இருந்தது. நானும் வேகமாக சென்று எனது அறையை பூட்டிக் கொண்டேன். எனது கோபத்தை பார்த்து அந்த மனிதரும் புரிந்து கொண்டான். பிறகு எனது அறையை வெகு நேரமாக தட்டி கொண்டிருந்தான். அவன் என்னிடம், ஒரே ஒரு முறை மட்டும் உங்களுடன் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுங்கள், நான் அனைத்தையும் உங்களுக்கு புரிய வைக்கின்றேன், தயவு செய்து கதவை திறந்து விடுங்கள் என்றான். நானும் வெகு நேரமாக உள்ளே இருந்து அழுது கொண்டிருந்தேன். எனது அம்மாவும் அவன் செய்த தவறுக்கு வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் என்ன சொல்ல வருகிறார் என்று கேட்டுப்பார் என்றார். அவரின் பேச்சை மூற முடியாமல் கதவை திறக்க அவன் உள்ளே வந்தான். பிறகு கதவை சாத்திவிட்டு பேச ஆரம்பித்தான். நான் சொல்வதை கோபப்படாமல் சற்று பொறுமையாக கேளுங்கள். அன்று நான் செய்தது தவறுதான். ஆனால் எனக்கு வேறு வழி தெரியவில்லை. அன்று பணியிலிருந்து உங்களை எடுத்து வரும்பொழுது நீங்கள் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தீர்கள். கொஞ்ச நேரம் விட்டு இருந்தால் நீங்கள் அப்பொழுதே இறந்து போயிருப்பீர்கள். எனது மகளின் உயிரை காப்பாற்றிய உங்களை என் கண் முன்னே இழப்பதற்கு நான் தயாராக இல்லை. அதனால்தான் என்னால் முடிந்த அளவிற்கு உங்களின் உடலை சூடுபடுத்தினேன். ஆனால் அது போதவில்லை. பிறகுதான் யோசித்து எனது உடல் மூலமாக உங்களுக்கு வெப்பம் தர நினைத்தேன். உங்களின் ஆடைகளை களையும் பொழுது கூட எனது கண்களை மூடிக்கொண்டேன். எனது உடலின் வெப்பம் உங்களின் உடலில் பட்டவுடன் தான் உங்களின் உடம்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மரப்புத்தன்மை போக ஆரம்பித்தது. அதன் பிறகு நான் என்னை உங்களிடமிருந்து விடுவிக்க நினைத்தேன். ஆனால் நீங்கள்தான் என்னை விடாமல் இறுக்கமாக கட்டிப்பிடித்து கொண்டீர்கள். அப்பொழுதும் கூட எனக்கு எந்த எண்ணமும் இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் என்னால் என்னை அந்த நிலையில் கட்டுப்படுத்த முடியவில்லை. எது நடக்கக்கூடாதோ அது நடந்துவிட்டது. அதற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள். உங்களை காப்பாற்றுவதற்கு வேறு வழி இருந்திருந்தால் நிச்சயமாக அதைத்தான் செய்திருப்பேன். ஆனால் அன்று இருந்த சூழ்நிலையில் வேறு எதுவும் எனக்கு தோன்றவில்லை. அதனால்தான் அதை போல செய்ய வேண்டியதாகிவிட்டது. உங்களிடம் தவறாக நடந்து கொண்டு விட்டோமே என்ற எண்ணம் என்னை வாட்ட ஆரம்பித்தது. அதனால்தான் ஒன்றும் பேசாமல் அங்கிருந்து கிளம்பி வந்து விட்டோம். அதன் பிறகு கூட உங்களுக்கு பெரிய தவறு செய்து விட்டேன் என்று அடிக்கடி என் மனசாட்சி என்னை உறுத்த ஆரம்பித்தது. உங்களிடம் உண்மையை கூறி உங்களிடம் மன்னிப்பு கேட்கலாம் என்று நினைத்து மீண்டும் சிம்லாவிற்கு சென்று தங்கியிருந்த விடுதியில் உங்களின் அலுவலக முகவரியை வாங்கி கொண்டேன். அங்கு சென்று விசாரிக்க உங்களுக்கு திருமணம் நடக்க இருப்பதாகவும் வேலைக்கு வருவதில்லை என்றும் கூறினர். எனக்கு உறுத்தலாக இருந்தாலும் மறுபுறம் உங்கள் திருமணம் நடந்து நல்ல வாழ்க்கையை வாழட்டும், தேவையில்லாமல் நான் உண்மையை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. அதை அப்படியே விட்டுவிட்டேன்.
சமீபத்தில்தான் நான் உங்களை இங்கு பார்த்தேன். உங்களை பற்றி எனது நண்பனிடம் விசாரிக்க உங்களுக்கு திருமணமாகி வெளிநாட்டில் கணவன் இருப்பதாகவும் ஒரு ஆண் குழந்தை பிறந்ததாகவும் தெரிவித்தனர். நானும் அதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்தேன். பிறகுதான் சாதாரணமாக உங்களையும் உங்களது குழந்தையையும் பார்த்து நலம் விசாரித்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். உங்கள் அம்மாவிடம் நான் சிம்லாவில் உங்களுக்கு பழக்கம் என்று கூறிய உடனேயே அவர் புரிந்து கொண்டு என்னை திட்ட ஆரம்பித்தார். நானும் அவரிடம் விசாரிக்க அப்பொழுதுதான் எனக்கு அனைத்து உண்மையும் புரிந்தது. என்னால் உங்களின் திருமணமும் தடைப்பட்டு குழந்தையும் பிறந்தது என்று. என்னால் அந்த சுமையை கடைசி வரை சுமக்க முடியாது. உங்களின் வாழ்க்கை என்னால் தான் நாசமாகிவிட்டது. நான் அந்த தவறை தெரிந்து செய்யவில்லை. தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். அனைத்து தவறுக்கும் நானே காரணம். என் மனசாட்சி என்னை உரித்து கொண்டே உள்ளது. அதற்கு ஒரே தீர்வு நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்வீர்களா என கைகூப்பி அழுது கொண்டிருந்தார். அவர் பேச பேச அவரின் நிலைமை எனக்கு புரிய ஆரம்பித்தது. ஒரு நல்ல எண்ணத்தால் தவறு நடந்துவிட்டது என்றும் புரிந்து கொண்டேன். வேறு ஒரு ஆளாக இருந்திருந்தால் அன்று நடந்த சம்பவத்தில் சந்தோஷம் மட்டுமே அடைந்திருப்பார்கள். அதோடு மறந்தும் இருப்பார்கள். ஆனால் இவர் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்பதற்காக என்னை தேடிக்கொண்டிருந்தார். அவரின் நல்ல குணத்தையும் புரிந்து கொண்டேன். எனக்கும் அவரின் மேல் பரிதாபமும் பாசமும் வரத் தொடங்கியதும் நானும் அம்மாவிடம் இதை பற்றி கேட்க அவரும் சம்மதித்தார். பிறகு நானும் சம்மதிக்க எங்களின் திருமணமும் எளிமையாக நடைபெற்றது. எனக்கும் 2 குழந்தைகள் என சந்தோஷமான குடும்பம் கிடைத்தது. எனது கணவரும் என்னை அன்பாகவும் பாசமாகவும் பார்த்து கொண்டார். ஒரு பெண்ணிற்கு இதைவிட வேறு என்ன வேண்டும்? நாங்கள் அனைவரும் இப்பொழுது சந்தோஷமாக வசித்து வருகிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் மட்டும் செய்யவும். நன்றி.